வணக்கம் நண்பா, நான் தான் முத்துலிங் K G M P gaming Tamil channel. So இன்றைக்குள்ள வீடியோவில் என்ன பார்க்குறோன்னா, புது வருஷம் இன்றைக்கி பிஆர் ரேங்க் சீசன் இறங்கியிருக்கு. அதுக்குள்ளே அவ ஒரு ஃபுல்லாக ஒரு சீசனை டிஃப்ரெண்ட்டாக கொண்டு வந்திருக்காங்க. இந்த ஒரு லாபியில் பாருங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தாறுன்னு இந்த ஒரு பட்டாசு வெடிச்சிட்டு வருது. ஸோ அந்த வீடியோ வந்து நான் வந்து கரெக்டாக புத்தாண்ட புது வருஷம் அன்னைக்கு எடுக்கிறேன். ஆனால் வர்றது எப்படியும் ஒரு நாள் ரெண்டு நாள் கழிச்சு தாங்க வரோம். ஸோ எல்லாத்துக்கும் புது வருஷம் வந்து நல்லா நடக்கணும். ஆனால் நம்மளுக்கு இன்றைக்கி கொஞ்சம் சோதனை நடந்துட்டு, அது சரி, அது எதுக்கு இதில் சொல்லணும். சரி, பிஆர் ரேங்க் சீசன் நீங்கள் டவுன் பண்ணிக்காங்க. அதில் உள்ள அந்த வெண்கல கிண்ணத்தை நீங்கள் போய் நம்ம எடுத்துருவோமா? இந்த வெண்கல அவத்தா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு புது மாடல் ரெண்டு சீசன் போகணும். பிஆர்சிஎஸ் இந்த ஒரு அமௌண்ட்டு, அப்புறம் நாலு சீசனுக்கு இந்த ஒரு பேராச்சூட்டு கோல்டு கலர், அதே பேராச்சூட்டு தான் பெயிண்டிங் அடித்து மாற்றிருக்காங்க. எம்டி ஃபைவ் இந்த ஒரு ஸ்கின்னு, அப்புறம் இந்த ஒரு வெண்கல ஸ்கின்னு. இருபத்தி நாலு இருபத்தி நாலு எனக்கு சோதனை தான் நடந்துச்சு. இருபத்தஞ்சி அதுவும் சோதனை தான் நடந்துச்சு. இருபத்தாறாட்டம் நல்லது நடக்கும் பார்த்தா அன்னைக்கே சோதனை நடந்துட்டு, அதாவது இருபத்தாறு அன்னைக்கே. சரி வாங்க நம்ம பிஆர் ரேங்க் சீசன் ஹீரோக்கு போய் பார்ப்போம். சரி ஹீரோவுக்கு சொல்ல பாருங்க, ரேங்க் சீசன் போய் இது பண்ணுவோம். என்ன ஒன்றுனா எல்லோரும் நல்லது நடக்கணும்னு நினைப்போம், அது எப்படிலாம் நடக்காது, ஏதாவது ஒரு காலகட்டம் மாறும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்க்கணும் லைக் பண்ணால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் வரும் கிளிக் பண்ணுங்கள். சரி வாங்க, எப்படியும் ரெண்டு நாள் கழிச்சு தான் இந்த வீடியோ வரும். இந்த இருபத்தாறோட இது ஒரு ஒன்று போட்டிருப்போமா? இருபத்தாறுக்குள்ளது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். டேக் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சம்மன் இருக்கா? K G M P டிவிகே நல்லா தான் இருக்கு. நீங்கள் எல்லாம் உள்ள ஓப்பன் பண்ணி தான் போய். இது நல்லா இருக்கு, இது நல்லா இருக்கு. இருபத்தாறுக்கு அவத்தார் பேனர் மாதிரி. இதை பாருங்கள், இருபத்தாறுக்குள்ளே அந்த ஒரு பட்டாசு வெடிக்கிறாங்க, அதையும் பார்க்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பரவாயில்லையே, பட்டாசு நல்லா வெடிக்காங்களே. இது கொஞ்சம் நம்ம ஒழுங்காக பார்த்து கவர் பண்ணிக்கிடுவோம். இந்த வாட்டி நியூ இயர் இருபத்தாறு வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக யோசிச்சிருக்காங்க. நல்லாயிருக்கு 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 அப்படிங்கும்போது. ஸோ உங்களுக்கு இருபத்தாறு எப்படி சேஃபாக போச்சான்னு கமெண்ட் பண்ணுங்கள், நம்மளும் பார்த்து தெரிஞ்சுக்கிடுவோம். இருபத்தாறுங்கும்போது எல்லாத்துக்கும் ஒரு நல்லது நடக்கும், கெட்டது நடக்கும் அப்படிலாம் கிடையாதுங்க. அது இந்த வருஷத்தில் எப்படி நடக்குமோ அப்படி தான் அடுத்த வருஷமும் நடக்கும்பாங்க. ஏதாச்சும் உங்கள் பேருக்கு தான் நம்ம நடந்துக்கிற நடப்பில் இருக்குது, அவ்வளோதான். இருபத்தாறு ரொம்ப வெளியே பாருங்க, டப்பு டப்புன்னு நல்லா வான வெடி வெடிக்குது. போடு, வேறு லெவலில் இருக்க வான வெடிலாம். டக்குன்னு வானவெடியிலேருந்து அப்படியே இறங்கி தலைவனை இருக்கானா. யாய் ஃபேஸ்புக் மெசேஜ் போடா. ஆ ஒருத்தனையும் காணும். ஏன் நம்ம தான் வந்திருக்குமா? ஏன் ஒருத்தனை காணுங்க. சரி, நல்ல விஷயம் தானே நம்ம மட்டும் வந்திருக்கிறதுக்கு. டொக்க டொக்கு டொக்கு டா டொக்கு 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 டா. அடிக்காங்க, ஒருத்தர் அடிக்காங்க, ஒருத்தர் அடிக்காங்க. இவன் தான் என் டீம்மேட்டவன். தா வணக்கம் தல.
ஏன்டா கீழே இறங்க? டாய் டேய், ஐயோ சார், ஐயோ ஜஸ்ட்டு மிஸ்ஸு. கொஞ்சம் தான் ரெண்டு பேர்த்த கில் பண்ணிட்டானே. ஓகேங்க, எப்படியாச்சு. நான் எங்கே போவேன்? இந்த பலூன் ஏர்டாப்ல இருக்கும். வீடியோ போடும் போதெல்லாம் அந்த கில்லு கிடைக்காது, வீடியோ போடாத டைமில் தான் கில்லு கிடைக்கும் பார்த்துக்கங்க. அதான் ஒரு பெரிய ஹைலைட்டு. இதில் நல்லா பார்த்துருக்கேன் இந்த மேட்சுக்கெல்லாம். சைடில் இறங்கும். என்னைக்கு நம்ம இறங்குறது காட்டி கொடுக்குமே. மேலே மேலே தான் இருக்கான் தலைவன். அடிச்சிட்டாங்க. ரெண்டு பேர் இருந்திருக்கான்ல, நல்ல விஷயம். தலா யாராவது ரிவே பண்ணுங்க தலா. ஒருத்தர் ரிவே பண்ணுறான். அட பாவி, கரெக்டாக ரிவே பண்ண போனால் அதுக்குள்ளே அவன் அவன் அடிக்க க்ளோவாலாம் போடுறோம். சரி விடுங்க, இருபத்தாறு மைனஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சிம்பிளான வீடியோ தான், ஆனால் இது கொஞ்சம் மொக்கையாக தான் இருந்திருக்கும். இது மெயின் அந்த சிஎஸ் இந்த பிஆர் ரேங்க் இது இறங்கிச்சு, அதுதான் மெயின் எடுக்கிறதுக்கு போட்டது. வேறு என்ன மாற்றிருக்கோம் இல்லை, பொயா பஸ் வந்துருக்கு. பொயா பஸ் போடும்போது வீடியோ போட்டுக்கலாம். எங்கே பாருங்கள், avatar banner play B R R play R game play பதிமூணு கேமா. என்னடா எத்தனை நாள்? ஒன்றாந்தேதியிலேருந்து எட்டாந்தேதி முடிவு இருக்குது. அதனால் பிரச்சனை கிடையாது. வீட்டுக்குள்ளே இருந்தால் கேம் ஆடுவேன், வீட்டுக்குள்ளே நெட்டு கிடைக்க மாட்டேங்குது. ஆனால் மொட்டை மாடிக்கு வந்திருக்கேங்க. Okay bye, see you. எங்கள் பாய் மட்டும் டாட்டா காட்டுறது டாட்டா. ஓ, நம்ம பொயா பஸ் போட்டால் தான் எல்லா அமௌண்ட்டும் வருமோ. பாய், சி you, tata.